நெல்லை மாநகராட்சியின் புதிய ஆணையாளராக மோனிகா ராணா ஐ ஏ எஸ் பொறுப்பேற்றுக் கொண்டார். மதுரை கூடுதல் ஆட்சியராக பணி செய்து நெல்லை மாநகராட்சி ஆணையாளராக பொறுப்பேற்ற மோனிகா ராணா ஐ ஏ எஸ் மேயர் ராதாகிருஷ்ணனுக்கு பூங்கொத்து வழங்கி வாழ்த்து பெற்றார். அப்போது மதுரை மீனாட்சி அம்மனே நெல்லைக்கு வந்துள்ளீர்கள் என மோனிகா ராணா ஐ ஏ எஸ்-க்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்த மேயர் ராமகிருஷ்ணன் அல்வாவை வழங்கி வரவேற்றார்.
திருநெல்வேலியில் அல்வா ஃபேமஸ்.
நெல்லை மாநகராட்சியில் ஆணையாளராக பெண்கள் பலர் இருந்திருந்தாலும் ஐ ஏ எஸ் பெண் அதிகாரி ஒருவர் ஆணையாளராக பதவியேற்றது இதுவே முதல் முறையாகும்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.